வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எள்ளு பயிருக்கான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். எள்ளு விதைச்சி 3 நாளைக்குள்ளே அடிக்கிற களைக்கொல்லியும், அடுத்தது வந்து எள்ளு முளைச்சதுக்கப்புறம் எள் வயலில் முளைக்கிற பில்களுக்கு என்ன விதமான களைக்கொல்லிகள் பயன்படுத்துறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எள்ளு பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து நெல் வயலில் வந்து நெல் அறுவடை பண்ணோன்னே அதை ஓட்டிகிட்டு வந்து எள்ளு பயிர் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல வந்து தரிசு நிலத்தில் வேறு ஏதாவது பயிர் பண்ண நிலத்துல வந்து அதை ஓட்டிகிட்டு வந்து அடுத்து வந்து எள்ளு பயிர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பில்லு வந்து எள்ளு கூட வந்து போட்டி போட்டு முளைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து ஆரம்ப நிலையிலே வந்து களைக்கொல்லி இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துறது, என்ன விதமான களைக்கொல்லி பயன்படுத்துங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து எள்ளு விதைச்சு ஒரு குறிப்பிட்ட ஈரத்தில் வந்து எள்ளு விதைப்போம். அந்த எள்ளு விதைச்சு 3 நாளைக்குள்ள வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். இந்த களைக்கொல்லியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்டிமெத்திலின் 30% வரும், ஈசி ஃபார்முலேஷனில் வரும். இது வந்து ஒரு டேங்க் வந்து 100 ml, ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லிட்டர். இது வந்து எள்ளு விதைச்சு மினிமம் வந்து அந்த 3 நாளைக்குள்ளே அடிச்சிடணும். 3 நாள் தாண்டக்கூடாது. அதுக்கு மேலே போய் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எள்ளு முளைக்கிற எள்ளையும் பாதிக்கும். அதனால் 3 நாளைக்கு உள்ளே அடிச்சிடணும். அடுத்தது வந்து அதே இது வந்து பெண்டிமெத்திலின் வந்து 38.7% இருக்கும், சிஎஸ் ஃபார்முலேஷனில் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 ml, ஒரு டேங்க் வந்து 75 ml பயன்படுத்தணும். இது ரெண்டுமே வந்து கெமிக்கல் ஒன்று தான், ஆனால் அதில் வர்ற பர்சன்டேஜும் ப்ளஸ் வந்து அதில் வந்து ஃபார்முலேஷனும் வந்து மாறும். இது ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்தலாம். எது பயன்படுத்தினாலும் விதைச்சு 3 நாளைக்குள்ளே பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு முளைச்சி வரும்போது எள்ளு கூடவே முளைச்சி வர்ற பில்லாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து போட்டி போட்டு வர்ற களைகளை வந்து ஆரம்ப நிலையிலே வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். பெரிய அளவில் வந்து எள்ளு முளைச்சி வரும்போது அது கூட வந்து களைகள் வந்து போட்டி போட்டு வர விடாது, ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து எள்ளு விதைச்சு ஒரு 20-25 நாளைக்கு மேலே வந்து ஒரு நெல் வயலாக இருக்கட்டும், இல்லை தரிசு நிலங்களாக இருக்கட்டும், எள்ளு கூடவே வந்து பில்லு, அதே மாதிரி நெல் வயலை ஓட்டிட்டு எள்ளு விதைக்கும் போது வந்து அதில் நெல் விதைகள் கொட்டி கிடக்கிற முளைச்சி வர்றது, இதுக்கு வந்து களை வெட்டினாலும் வந்து பெரிய அளவில் கண்ட்ரோல் ஆகாது. இதுக்கு களைக்கொல்லி வந்து நிறையா பேர் கேட்குறாங்க. அதுவும் நெல் அறுவடை பண்ண எள்ளை திரும்ப எள்ளு விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா எள்ளை விட அந்த கொட்டி இருக்க நெல் தான் வந்து குப்புன்னு முளைச்சி வரும். அதுக்கு வந்து சரியான களைக்கொல்லிகள் பயன்படுத்தலைன்னா எள்ளை வந்து தெளியவே விடாது, ஃபுல்லாக வேர் ஃபுல்லாக ஓடி வந்து எள்ளை அப்படியே உட்கார வச்சிடும். அதுக்கு என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிசலோ பாப் எத்தைல் 5% வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/2 லிட்டர், ஒரு டேங்க் வந்து 50 ml. இந்த களைக்கொல்லி பயன்படுத்தினீங்கனாலும் களைகள் வந்து முளைச்சதுக்கு அப்புறம், அதாவது வந்து பூண்டு வகை களைகளுக்கு வந்து இது கேட்காது.
பில்வகை களைகளுக்கு மட்டும்தான் கேட்கும். நெல் விதைகள் கொட்டி அதுலேருந்து வர்ற நெல் மாதிரி இருக்க ஒரு வித்திலை தாவரங்கள், அந்த மாதிரி வந்து ஒரு வித்திலை தாவரங்கள் என்னென்ன முளைச்சி வருதோ அது எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து இதே வந்து குயிஸ்லோபாப் எத்தில் வந்து 10% வருது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர், ஒரு டேங்க் வந்து 25 ml. இதுவும் வந்து நெல் வயலாக இருக்கட்டும் அல்லது தரிசு நிலங்களில் எள்ளு முளைச்ச உடனே எள்ளு கூடவே சேர்ந்து வர்ற பில்வகை களைகள் எதுவும் இருந்துச்சுன்னா இந்த குயிசலோபாப் எத்தைல் வந்து 10% வர்றது வந்து ஏக்கருக்கு 1/4 லிட்டர் வந்து பயன்படுத்தினாலும் இந்த பில்வகை களைகள் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். முக்கியமாக வந்து பூண்டு வகை களைகளுக்கு வந்து எள்ளு கொள்ளையில் வந்து களைக்கொல்லி வந்து இல்லை. முக்கியமாக வந்து எள்ளு கொள்ளையில் வந்து எள்ளு கூடவே முளைச்சி வர்ற பில்களுக்கு மட்டும்தான் களைக்கொல்லி இருக்குது. பூண்டு வகை களைகள் முளைக்கிறதுக்கு வந்து களைக்கொல்லி இல்லை. இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நிறையா விவசாயிகள் வந்து இதை தெரியாமல் வந்து பூண்டு வகை களைகளுக்கு களைக்கொல்லி இருக்குன்னு சொல்லி வேற எதையா கொடுத்து வாங்கி அடிச்சுட்டு கேட்கலேங்கிறாங்க, இல்லை அது வந்து எள்ளை பாதிக்குதுங்கிறாங்க. எள்ளு கொள்ளையில் வந்து பூண்டுக்கு வந்து களைக்கொல்லி இல்லை, பில் வகை களைகளுக்கு மட்டும்தான் களைக்கொல்லி இருக்குது. இந்த கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கு என்ன களைக்கொல்லி அப்படிங்கிறத வந்து இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்துங்க. தேவையில்லாத களைக்கொல்லிகளை பயன்படுத்தி வந்து எள்ளை பாதிக்க வச்சுறாங்க. முக்கியமாக வந்து இந்த 20-25 நாளைக்கு மேலே எள்ளும் முளைச்சி களைகளும் முளைச்சதுக்கப்புறம் அடிக்கிற களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து மண்ணில் வந்து ஈரம் இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மிதி ஈரம் இருக்கணும். மிதிச்சிங்கன்னா காலை அமுங்காத அளவுக்கு ஈரம் வச்சு தான் வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த களைக்கொல்லி அடித்து எத்தனை நாளில் வந்து அந்த பில்லு நெல் விதைகள் கொட்டி முளைச்சி வர களைகள்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கும்போது அதை அடித்து மினிமம் வந்து ஒரு வாரம் ஆகும். 5லேருந்து 7 நாள் கழிச்சு தான் அந்த பில்கள் எல்லாமே வந்து அப்படியே மஞ்சளாகி கருகிக்கிட்டே போகும். சுத்தமாக வந்து கருகி செத்துரும். நல்லா கண்ட்ரோல் இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.